குளிக்க செல்லும் முன் ஒரு நிமிடம் வாயில் நீரை வையுங்கள். பார்த்தீர்களா என்ன நடக்கிறது? நாம் தினமும் ஏன் குளிக்க வேண்டும் தெரியுமா? இரவில் நன்கு உறங்கி காலை எழுந்திருக்கும் பொழுது நமது உடலில் வெப்பம் சூடு தங்கி இருக்குமாம். அந்த சூட்டை குறைப்பதற்கு நாம் தினமும் குளிக்க வேண்டுமாம். மேலும் உடலில் வெப்பம் இருப்பதினால்தான் பல பிரச்சனைகள் வரும். நமது உடம்பில் காய்ச்சல் வந்தால் கூட முதலில் ஈரத்துணி வைத்து தான் துடைக்கச் சொல்வார்கள். ஏனென்றால் வெப்பம் அதிகமாக இருப்பதனால் தான் காய்ச்சலே வரும். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, தினமும் குளித்தால் தான் நோய்கள் நம்மை அண்டாது. குளிப்பதற்கும் பல வரைமுறைகள் இருக்கிறது. எப்படி குளித்தால் உடலுக்கு ஆரோக்கியம் தெரியுமா? முதலில் நாம் குளிக்கும் பொழுது தலையில் நேரடியாக தண்ணீர் ஊற்றக்கூடாது. ஏனென்றால் நமது உடலின் வெப்பம் உடலிலேயே தங்கிவிடும். உதாரணமாக இப்போ நெருப்பு எரிகிறது என்றால் நெருப்பில் தண்ணீர் ஊற்றினால் புகை மேலே தான் வரும். அதுபோலத்தான் நமது உடலில் மேலே முதலில் தண்ணீர் ஊற்றினால் வெப்பம் நம் உடம்பில் தங்கிக் கொண்டேதான் இருக்கும். முதலில் பாதங்களிலிருந்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக உடலை விட்டு வெளியேறும். குளிப்பது உடலை குளிர்விப்பதற்கான செயல்முறை. குளிர்ந்த நீரில் குளித்தால் மட்டுமே உடலின் வெப்பத்தை வெளியேற்ற முடியும். குளிப்பதற்கு முன்பாக வாய் முழுவதும் நீரை நிரப்பி அப்படியே வைத்திருந்து குளித்து முடித்தவுடன் துப்பிவிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் நுரையீரலுக்கு மிகவும் நல்லதாகும். வாரத்தில் 2 நாட்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். நல்லெண்ணெயை மிதமாக சூடாக்கி அதில் தோல் நீக்கிய சிறிய இஞ்சி துண்டையும் சிறிது மிளகையும் பொடித்து போட்டு ஆற வைக்க வேண்டும். அந்த எண்ணெயை தலையிலும் உடலிலும் தேய்த்து அரை மணி நேரமாவது ஊற வைத்துவிட்டு குளிக்க வேண்டும். எண்ணெய் குளியல் மேற்கொள்ளும் போது மட்டும் மிதமான வெந்நீரில் குளிக்க வேண்டும். தினமும் காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு மற்ற வேலைகளை பார்ப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சாப்பிட்ட பிறகு குளிக்க கூடாது. உணவு உண்டதும் உடல் செரிக்கும் வேலையை தொடங்கிவிடும். செரிமானத்திற்காக உடலின் வெப்பநிலை அதிகரிக்கும். அந்த நேரத்தில் குளித்தால் உடல் குளிர்ச்சியடைந்து செரிமான வேலை தடைபடும். இதன் காரணமாக அமிலச்சுரப்பு அதிகரித்து நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். குளிப்பது உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியை தரக்கூடிய இனிமையான அனுபவமாக இருக்க வேண்டும். அவசர அவசரமாக குளிப்பதால் குளியலின் நன்மைகளை முழுமையாக பெற முடியாமல் போகலாம்.
சாப்பிட்றாங்க. இப்போ வர்றது கிடையாதுல்ல. இது நிறைய பேர் இதெல்லாம் பழையங்காலத்து மிட்டாய். கையில் வாட்சி கட்டும், பாம்பு கட்டும், தேள் கட்டும், பல்லி கட்டும், குச்சிலியனா ரோஸ் மாதிரி செய்வோம். இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ வந்தது கிடையாதுல்ல. இது 40-50 வருஷமாக கிடக்குது. பரம்பரை பரம்பரையாக செய்யணும். இதெல்லாம் எலுமிச்சை பழம், சர்க்கரை, மைதா எல்லாம் பாவு எடுக்கிறது. கடாய் வச்சு பாவு எடுத்து ஆறுன பிறகு இந்த கவரில் ஊற்றி மறுபடியும் கொம்பில் சுற்றி இந்த கையிலனா வாட்சி கட்டுவோம், மோந்திரம், பாம்பு, தேள், பல்லி எது கேட்டாலும். அப்போ நாங்கள் விற்க சொல்ல வந்து 10 காசு 4. இப்போ ஒரு மிட்டாய் வந்து 30 ரூபா. கையில் கட்டி விட்டா 20 ரூபா, குச்சிலியனா ரோஸ் மாதிரி 30 ரூபா. இப்போல்லாம் செய்கிறவங்களே கிடையாது நிறைய பேர். இந்த பஞ்சு மிட்டாய் விற்றுந்தாங்களா அதெல்லாம் விற்கக்கூடாது. அது கவரில் போட்டு சாய்க்கிற அதிகம் ஆகிடும். இதனா வயிட்டு வருதுல இது சாப்பிட்லாம். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாமூலாக வயிட்டு மிட்டாய் தானே. என்னன்னா கொஞ்சோண்டா போடுவோம் இதில் பாவை, இந்த மாதிரி வரும்.
கெட்டவா கையிலேனா வாட்சி கட்டும், குச்சிலேனா ரோஸ் கட்டும். இந்த மாதிரி குச்சிலேனா ரோஸு, கையிலேனா வாட்சி, எது ஒன்று பண்ணாலும் அந்த மாதிரி பண்ணலாம். பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது ரெடி பண்ணால் ஒரு 3 ஹவர் ஆகும். ஒரு 2 கிலோ ரெடி பண்ணால் 3 ஹவர் ஆகும். சர்க்கரை, மைதா, எண்ணெய்லாம் பாவு எடுத்து கடாயில் ஊற்றி ஆறுன பேருப்பு மறுபடியும் இழிச்சு கொம்பில் சுற்றி எடுத்துக்குவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.